Building doctor damp stop என்பது சுவர்களில் டேம்ப்னஸினால் ஏற்படும் பெயிண்ட் உதிர்தல், ஓதம் காத்தல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வாட்டர் பேஸ்ட் எபாக்சி ப்ராடக்ட் ஆகும். Building doctor டேம்ப் ஸ்டாப்பை காணொளியில் காட்டியுள்ளபடி நன்கு கலந்து கொள்ள வேண்டும். சுத்தம் செய்யப்பட்டு நன்கு உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் கிடைமட்ட வாட்டத்தில் ஒரு கோட்டிங், செங்குத்து வாட்டத்தில் ஒரு கோட்டிங் என்று இரண்டு கோட்டிங் அடிக்க வேண்டும். முதல் கோட்டிங் அடித்து அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகே இரண்டாவது கோட்டிங் அடிக்கத் தொடங்க வேண்டும். சுவர்களில் வெளிப்புறம் மற்றும் உட்புற ஏதேனும் விரிசல் தென்பட்டால் அதை building doctor crack stop, building doctor crack stop X, building doctor crack stop X P போன்ற சரியான ப்ராடக்டை கொண்டு சரி செய்த பின்னரே சுவர்களில் building doctor டேம்ப் ஸ்டாப்பை அப்ளை செய்ய வேண்டும். Building doctor டேம்ப் ஸ்டாப்பின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது.